வாவ், தலைகள். இது ஒரு உண்மையான தலையோடு, இது சாக்லேட் தலையோடு, இது ஜெல்லி போல தெரிகிறது. சுவாரஸ்யமாக இருக்கிறது. பெண்கள் தெளிவாக பயந்துள்ளனர். முதலில் யார் தொடங்க விரும்புகிறார்கள்? முடிவு செய்யப்பட்டது. ஜில் தான். நான் உண்மையிலேயே சரி. இது இனி பயமுறுத்துவதில்லை. நெருக்கமாக பார்த்தால் இன்னும் பயமுறுத்துகிறது.
ஓ, நான் மண்டையை உடைத்து விட்டேன். அதற்குள்ள நிறைய மிட்டாய் இருக்கிறது.
வாவ், என்ன அற்புதமான அதிர்ச்சி. இதை முயற்சி செய்வோம். இது ருசியாக இருக்க வேண்டும். அனைவருக்கும் சாக்லேட் பிடிக்கும். ஜில் எங்கள் மிகப்பெரிய சாக்லேட் ரசிக. ருசியா இருக்கு. எனக்கு இது பிடிக்கும்.
அட, அவள் ஒரு மண்டையை சாப்பிடுகிறாளா? ஆனால் நான் இன்னும் பயமாக இருக்கிறது. சரி, இதை முயற்சிப்போம். இது ஒரு உண்மையான மனித மண்டையை போல தெரிகிறது. அருகில் பார்த்தால் இன்னும் பயமாக இருக்கிறது.
ஜில், என் மண்டையை விட்டு உன் கைகளை எடு. மண்டை தொடுவதற்கு மிகவும் மென்மையானது.
விழுகிறேன். வாவ் விவியன், நீ ரொம்ப வலிமையானவள். உன் கைகளால் மண்டைய கிழிச்சிட்ட. இது கண்டிப்பா மார்மலேட். அவள் அதை மாய்ச்சிக்கணும். இது ருசியா இருக்கணும். ஓ ஆம், அது ருசியா இருக்குது. இது ரொம்ப வேடிக்கையா இருக்குது. நான் அதை சாப்பிட விரும்புகிறேன்.
அது கூட சுவையாக உள்ளது. ஜில், என் மண்டையோட்டுக்கு வணக்கம் சொல்லு.
அட, பயந்த போது நீ எவ்வளவு நகைச்சுவையா இருக்கிற. மன்னிக்கவும், ஆனா ரொம்ப வேடிசா இருந்தது. இந்த மண்டை ஓடு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு. ஓ, இது ஒரு எலும்பு கூடு. இது உன்னோடதா? சரி, நான் இதை உனக்கு கொடுக்கறேன்.
நான் திரும்பி வந்தேன். பெண்களே, என்ன நடந்தது? ஓ, இது ஒரு உண்மையான எலும்பு கூடு. என்ன ஒரு கனவு கனவு. மேலும் அவன் தலையில் ஏதோ இருக்கிறது போல. வாவ், இது கமி மூளைகள். அருமை. லில்லியன், வா, முயற்சி செய். இது ருசியாக இருக்க வேண்டும். எல்லாருக்கும் கமிகள் பிடிக்கும். சூப்பர். எல்லாரும் எல்லாவற்றையும் முயற்சி செய்து விட்டதால் நாம் அடுத்ததுக்கு போவோம். இது மிகவும் வேடிக்கையாக இருக்கும். வாங்கலாம். வாவ், இது KFC chicken. லில்லியனிட்டம் கம்மி பதிப்பு இருக்கிறது. சூப்பர். இது போல யாரும் இதுவரை சாப்பிடல. ஜில்லிடம் சாக்லேட் பதிப்பு இருக்கிறது. ருசியா இருக்கு. விவியனிட்ட உண்மையான ஒண்ணு இருக்குது. என்ன ஹயாங்கும் மற்றும் பெண்களும் இத பாராட்டினாங்க. இல்ல இல்ல இல்ல, இது எனது.
அதை முயற்சிப்போம். இது ரொம்ப ருசிகரமா இருக்குது.
ருசியானது. மிகவும் சுவையாக உள்ளது. ஆம்.
ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. எலும்பை விரைவாக எவ்வாறு அகற்றுவது என்பதை உங்களுக்கு காட்டுகிறேன். வோய்லா, என் கையில் சுத்தமான இறைச்சி துண்டு இருக்கிறது. எல்லா எலும்புகளும் என்னை நோக்கி பறக்கின்றன. நிறுத்து. ஓ ஜில், இது உன் முறை. உன் சாக்லேட் கோழிக்கால்களை முயற்சி செய். அவை சிறப்பாக இருக்கின்றன. லிலியன், நீ என்ன நினைக்கிற? கோழிக்கால் இது சிறந்தது, சரியான அளவு மற்றும் சுவையும். இது 100க்கு 100% நிரூபிக்கப்பட்ட உண்மை. நீ இதை எல்லா நேரமும் கற்றுக்கொண்டிருந்த போது கோழி சாக்லேட் என்று எனக்கு ஏற்கனவே தெரியும். சரி,
அதை முயற்சி செய்யலாம்.
நான் காத்திருக்க முடியாது. ஆம், அதை செய்யலாம். இது ருசியா இருக்குது. ஓ, மற்றும் ரொம்ப மொறுமொறுப்பா இருக்குது. ரொம்ப சுவையாவும் ரொம்ப சாக்லேட் போல் இருக்குது.
யம், நான் நிறுத்த முடியவில்லை. ஓ,
நீங்கள் இதையெல்லாம் வாங்கினீர்களா? ஆனால் உங்களுக்கு அதிகமாக கிடைச்சது. ஏய், அதை தொடாதே. இது எனது. நான் இதையெல்லாம் சாப்பிடுவேன்.
சுவையை மதிப்பீடு செய்யலாம். ஓ,
அது வேடிக்கையாக இருக்கிறது.
வாங்க, நான் அதை கடிக்க முடியவில்லை. தயவு செய்து இழுத்து உதவ முடியுமா? சரி.
நீங்கள் சுகமாக இருக்கிறீர்களா லில்லியன்? இது ரொம்ப நல்லது. ஏ, நிறுத்துங்கள். அது அவளுடையது, நம்மளுடையது அல்ல. சரி, நானும் முயற்சிக்கிறேன். ஓ, அது ரொம்ப சுவையா இருக்குது. வாருங்கள், அதையெல்லாம் சாப்பிடுவோம். பெண்களே, லில்லியனுக்கு உங்கள் உதவி தேவைப்பட்டது. ஆனால் நீங்கள் அவளுடைய கோழியை எல்லாம் சாப்பிட்டு விட்டீர்கள்.
எவ்வளவு சோகமான கதை. அது யூனிகார்னா. அது ரொம்ப அழகா இருக்குது. லில்லியனின் மாம்பழ ஜெல்லியால் செய்யப்பட்டுள்ளது. அது ரொம்ப வேடிக்கையா இருக்குது. மேலும் அது குலுக்குது.
ஆனால் ஜில்லுடையது உண்மையான பொம்மை விலங்கு.
கூல்.
விவியன் என்று சாக்லேட். இது ருசியாக தெரிகிறது. விவியனுடன் தொடங்கலாம். ஓ, நான் விளையாட விரும்புகிறேன். ஜில், வா, இதோ உனக்கு. ஹோ, ஓ, காத்திரு. என் கைகள் எல்லாம் சாக்லேட்டால் மூடப்பட்டு விட்டன. ஹோம், அதை நக்கி விடுகிறேன். மிகவும் ருசியாக இருக்கிறது. நான் இதை முயற்சிக்க விரும்புகிறேன். இது அற்புதமாக இருக்கிறது. மிகவும் சுவையாக இருக்கிறது.
நான் கேக்குறேன், உள்ள ஏதோ இருக்குது, கண்டுபிடிப்போம். வாவ், இங்கே நிறைய மிட்டாய்கள் இருக்கு. அவத்த சுவைக்கலாம். நீ அவன் ரொம்ப சுவையா உள்ளன.
உள்ளே நிறைய மிட்டாய்கள் இருக்கின்றன. ஓ, ருசியாக இருக்கிறது. நான் நிறுத்த முடியவில்லை. எல்லாமே மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் இதையெல்லாம் சாப்பிடுவேன். ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் ஒரு மிட்டாய் எடுக்கிறேன்.
விவியன் கவனிக்கவே மாட்டாள். ஓஹா, விவியன் கண்டிப்பாக எல்லாவற்றையும் பார்க்கிறாள். அதை வேகமாக எரி. ஹூ.
என் யூனிகார்னை பாருங்கள். இது என்ன செய்ய முடியும் பாருங்கள்.
அது வேடிக்கையாக தெரிகிறது. என்ன ஒரு கனவு கனவு. யூனிகார்ன், அதை பார்க்காத.
லில்லியன், இதை முயற்சி செய். இது கண்டிப்பாக ருசியாக இருக்கும். ஒரு கம்மி யூனிகார்ன். இதை விட சிறந்தது என்ன?
ஐயோ, ஆம், மிகவும் நல்லது. ஆ, ஜில், உன் மென்மையான பொம்மையோட விளையாடலாமா? ஓ யூனிகார்ன், நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். இல்லை, என் யூனிகார்ன், நீ அதை முழுவதும் சாக்லேட்டில் மூடிவிட்டாய். இப்போது அது அழுக்காகிவிட்டது. அதை திருப்பிக் கொடு, திருப்பிக் கொடு. இல்லை.
அட, நீ அதை கிழிச்சிட்ட. என் யூனிகார்ன்.
Afri roll Karen Swidiwa Sour D Sauce, Lillian and Gummy, Ural Karen Chuzulerga, Jilide Sagledega, Richard Vivian D. Sasandran, Musa Ira Marti the Warward Rediga, Oh, Murderi Panpada, Vivian Brady வந்தார். ஆம், நான் பண்ணேன். சாப்பாட்டு குச்சிகளை ஸ்பைஸ் வேன் எனக்கு வசதியா இருக்கும். எனவே நான் சாப்பாட்டு குச்சியால் பிரெஞ்ச் ஃப்ரை பிடித்து என் வாயில் பிடிக்கிறேன். அது ருசியா இருக்குது. வாவ், அது ஒரு குளிர்ச்சியான யுக்தி. நான் உங்களுக்கு இன்னும் குளிர்ச்சியான ஒன்றை காட்டப் போகிறேன். நாங்கள் ஒரே நேரத்தில் பலவற்றை எறிந்து அவற்றையெல்லாம் என் வாயில் பிடிக்கப் போகிறோம்.
அது வேலை செய்தது. எப்படி இருக்கிறது? வாவ் விவியன், நீ இந்த கலைகளை ஒரு சர்க்கஸில் செய்யலாம்.
அது குளிர்ச்சியான். இப்போது பிரெஞ்ச் ஃப்ரைஸை கேட்சப்புடன் முயற்சிப்போம். இது இன்னும் சுவையாக இருக்க வேண்டும். ஓ ஆம், இது ரொம்ப ருசியாக இருக்கிறது. இதை பற்றி கூட யோசிக்காதே ஜில், போய்விடு.
அச்சா, எனக்கு சாக்லேட் உருளைக்கிழங்குகள் மற்றும் சாக்லேட் சிரப் இருக்கிறது. இது இரட்டை சாக்லேட்டாக இருக்க போறது அப்படின்னு நினைக்கிறேன். இதை முயற்சிப்போம். ருசியாக இருக்கிறது. மிகவும் மொறுமொறுப்பாகவும் சுவையாகவும் இருக்கிறது. மிகவும் நல்லது. ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு யோசனை வந்தது. இதை ஒரு தட்டுல வச்சு மேலே சாக்லேட் சிரப் சேர்ப்போம் மற்றும் நாகரிகமானவர்களாக ஒரு முள் மற்றும் கத்தியை பயன்படுத்தி கவனமாக சாப்பிடுவோம்.
அப்படிதான். ரொம்ப சுவையா இருக்கு.
அது மிகவும் சுவையாக இருக்க வேண்டும். ஆஹா, நான் ஒன்றை எடுத்துக்கொள்கிறேன். அவள் கவனிக்கவே மாட்டாள். ஐயோ ஜில், நீ ஒரு பன்றி மாதிரியா நடக்கிற? வாங்க, எனக்கு ஒரு துண்டு கொடு. ஒரு துண்டு மட்டும்.
ஐயோ, நிறுத்து. நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். இது எனது. லில்லியன், நீங்கள் வழியில் இருக்கிறீர்கள். ஹேய், என்னை நோக்கி நாப்கின்களை எறியாதீர்கள்.
இப்ப டைன் ஸ்வாக் ஸ்ப்ரே ஃபென்ம கெமி மரியர் செய்து ரொம்ப கவ் நீளமா இருக்கு.
அதை சுவைச்சு பார்ப்போம். ருசியா இருக்கு. ரொம்ப நீளமா இருக்கு. யம், இப்போ இந்த ஸ்ட்ராபெரி சிரப்பை எடுத்து பிரெஞ்ச் ஃப்ரைஸின் மீது ஊத்துவோம். ஓ, இது ரொம்ப சுவையா இருக்கும்.
வாவ், நான் ஒரு கடி மட்டும் எடுக்கிறேன். வாங்க, நீ உன்னுடையத பகிரவில்லை, நான் என்னுடையத பகிரப் போவதில்லை. ருசியா இருக்குது.
இல்ல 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 ஜில், நீ லில்லியனோட பகிரவில்லை. இப்ப நீ அவள்ண்டு அதை தனியா சாப்பிட போறா. ஆனா அவன் ஜில் விட மாட்டா. பெண்களே, நாம பேக்கேஜ் கிழிக்க போகிறோம். வாவ்.
ஓ, கொஞ்சம் சிந்தி விட்டது. ஆனால் இன்னும் உள்ளே கொஞ்சம் இருக்கிறது. இதை முயற்சிப்போம். சுவையாக இருக்கிறது.
சரி சரி, இது எனது, எல்லாம் எனது. ரொம்ப சுவையா இருக்கு. நான் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டேன்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? அப்படியானால் அந்த லைக் பத்தானை அழுத்தி எங்க சேனலுக்கு சந்தா செய்யுங்கள். பிறகு சந்திப்போம்.